அன்பான Pookadai நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் சொல்ல போகிற தகவல் என்னென்னா, திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயில் பற்றி சொல்ல போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன Pookadai ஆப் டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான பூ எல்லா நாளுமே எல்லா டைம்லேயுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கிடைக்குது. ஓகேங்களா? ஹோம்மேட் ஸ்நாக்ஸே கிடைக்குது, க்ராசரி ஐட்டம்ஸ் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. உடனே Pookadai ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த Pookadai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ தகவலுக்குள்ளே போகலாம். திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது எங்கே இருக்குன்னா திருவள்ளூரில் இருக்குது. இது வந்து 1200 வருஷம் பழமையான கோவிலுங்க. ஸோ இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோயில் இது. 108 வைணவ தலங்கள் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒன்று இந்த திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயில். இது இங்கே இருக்க மூலவர் பார்த்திங்கன்னா வீரராகவ பெருமாள், தாயார் வந்து கனகவல்லி தாயார். அவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, வசுமதி. இங்கே இருக்க தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ஹிருத்த பாப தீர்த்தம். இது வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தில் பாடல் பெற்ற கோயில். கோயிலோட விமானம் பார்த்தீங்கன்னா விஜயகோடி விமானம்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த இடத்தோட புராண பெயர் என்னன்னா திரு எவ்வுள். எவ்வுன்றதும் பேர் தான். கோயிலோட பெயர் வந்து திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் திருக்கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த கோயிலை பற்றி ஒரு சின்ன சின்ன ஸ்டோரி பார்க்கலாமா? குருன்ற முனிவர் யாகத்தில் பிறந்த மகன்தான் சாலிஹோத்திரன்ற முனிவர். இவருக்கு தினமும் அதிதி, அதாவது ஏழை பக்தர் விருந்தினர், அதித்தினால அதித்தி தேவோ பவோ அப்படின்வாங்க. அப்படின்னா விருந்தினருக்கு வந்தால் சாப்பாடு போட்டுட்டு தான் அவர் சாப்பிடுவார். அந்த மாதிரி ஒரு பழக்கம் அவருக்கு எப்போவுமே இருந்தது. அவர் ஏழ்மையில் தான் இருந்தார். இருந்தாலுமே மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்ற பழக்கத்தோடு இருந்தார். ஒரு நாள் பெருமாள் வந்து வயசான வடிவத்தில் வந்து சாலிஹோத்திரர்கிட்ட, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு இருந்தால் போடுறீங்களா அப்படின்னு கேட்டார். உடனே சாலிஹோத்திரர் ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்க சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அவருக்கு வந்து அந்த கிழவருக்கு வந்து சாப்பாடு போட்டார். சாப்பாடு போட்டப்போ அந்த கிழவர் சொல்கிறாரு, எனக்கு இன்னும் பத்தலைப்பா, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் போடேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே சாலிஹோத்திரர் என்ன பண்ணுறாரு, தனக்காக வச்சிருந்த சாப்பாடையும் அவருக்கு போட்டுடுறார். போட்டுட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, சரிப்பா நீ சாப்பாடு போட்ட எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு கொஞ்சம் இப்போ களைப்பாக இருக்குது, நான் கொஞ்சம் நேரம் படுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. படுக்க எவ்வுள் அப்படின்ட்டு கேட்குறாரு. உடனே முனிவர் என்ன சொல்கிறாரு, நம்ம சாலிஹோத்திரர் அவரோட ஆசிரமத்தை காட்டி, நீங்கள் இங்கே போய் படுங்க, நான் கொஞ்சம் தியானம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அங்கே போய் கிழவராக இருந்தார் இல்லையா நம்ம பெருமாள், உடனே போய் அங்கே போய் அனந்த சயனமாக படுத்துக்கிறார். படுத்துட்டு சாலிஹோத்திரர் தவத்தெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்து பார்க்குறாரு. அந்த கிழவர் வந்து பெருமாள் மாதிரி அனந்த சயனத்தில் இருக்கிறாரு. அதை பார்த்தவனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சந்தோஷமாயி அவர் காலடியில் போய் உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ கூட நீங்கள் பெருமாள் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா வீரராகவ பெருமாள் கோயில், பெருமாள் கையை வச்சுட்டு இருப்பார் பாருங்க, அது கீழே இந்த சாலிஹோத்திர முனிவரோட சிலை இருக்கும். நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக இதை பாருங்கள். ஸோ அந்த உங்களுக்கு அந்த பெருமாள் ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா பெருமாள் கை நீட்டிகிட்டு இருப்பார் பாருங்க, அந்த இடத்துல அந்த சாலிஹோத்திரரோட ஸ்டாச்சு இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் எவ்வுள் போய் படுக்க அப்படின்னு சொல்லி கேட்கறதா, படுக்க எவ்வுள்னு கேட்டதால அந்த ஊர் பேர் எவ்வுள்ளூர் அப்படின்னு பேர் மாறிடுச்சு. எவ்வுட்கிடந்தான் அப்படின்னு பெருமாளுக்கு இன்னொரு பேரும் இருக்கிறதா சொல்லுவாங்க. எவ்வள்ளூர் என்னும் பேர் தான் மாறி திருவள்ளூராக மாறிடுச்சு. அது அடுத்த கதை என்னென்னா, நம்ம தாயாரை பற்றி பார்க்க போகிறோம். அங்கே இருக்க தாயார் பேர் கனகவல்லி தாயார். அவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, வசுமதி. இந்த தாயார் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்படியே அந்த கண்ணில் அவங்களோட கருணை தெரியும். தாய்னாலே அழகு. இந்த தாயார் கேட்கவே வேணாம், அவ்வளோ ஒரு அழகு. நம்ம என்ன கேட்டாலும் அள்ளி அள்ளி தரவங்க தான் இந்த தாய். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப ஏதாவது வேண்டிட்டு போங்க, இந்த தாயார் கண்டிப்பாக நடத்தி வைப்பாங்க. இவங்களுக்கு திலீப மகாராஜாக்கு இவங்க வசுமதியாக பிறந்தாங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. பெருமாளும் என்ன பண்ணார், வீரநாராயணன்ற பேரோட அவதரித்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்லுவாங்க. திலீப மகாராஜா வசுமதி ஒரே பொண்ணுன்றதால, ரொம்ப செல்லன்றதால பொண்ணை வந்து வேற ஊருக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன், நான் இங்கே தான் வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே என்ன பண்ணார் நம்ம பெருமாள், சரி நீங்கள் ஊருக்கெல்லாம் அனுப்ப வேணாம், நானே உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, திருவள்ளூருக்கே வந்துட்டார். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டோட மாப்பிள்ளையானவர் யாருன்னா நம்ம வீரராகவ பெருமாள் தான். ஓகேங்களா? ஓகே, இந்த கோயில் குளத்தை பற்றி சொல்கிறேங்க. குளம் பார்த்தீங்கன்னா ஹிருத்த பாப தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குளத்தோட பேர் ஹிருத்த பாப தீர்த்தம். இந்த கோயிலில் இந்த குளம் ரொம்ப ஃபேமஸுங்க. இது நோய் தீர்க்கிற கோயில் குளம்னு சொல்லுவாங்க. இந்த குளத்துல வெல்லம் வாங்கிட்டு வந்து கரைச்சா நம்ம நோயும் கரையும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, அவரை வீரராகவ பெருமாள்னு சொல்லுவாங்க. வீரராகவ பெருமாள், வைத்திய வீரராகவ பெருமாள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே தை அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். இங்கே இருக்கிற குளத்துல நிறைய பேர் வந்து அவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தை மாத உற்சவம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இங்கே இருக்க தேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். 60 அடி உயரம், 20 அடி அகலத்தில் அந்த தேர் அசைஞ்சி வரும்போது பெருமாள் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட வர்றதுக்கு பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு நம்மளுக்கு பத்தாதுங்க. ரொம்ப அழகாக இருப்பார் பெருமாளும் தாயாரும், அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அந்த தேர் அசைஞ்சி வரும்போது நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமாயிடும். இந்த பூலோக வைகுண்டம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் இந்த கோயிலுக்குள்ளே போனால் தெரியுங்க. ஸோ இந்த கோயில் மிஸ் பண்ணாமல் நீங்கள் போய் பாருங்கள்.
இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் போங்க. பெருமாளோட அருள் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குடும்பமும் க்ஷேமமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபட்டு உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஓகேங்களா? ஓகே நேயர்களே, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து Pookadai ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.